ஒருங்கிணைந்த திருவள்ளூர் மாவட்டம் சார்பாக இந்த ஆர்ப்பாட்டம் நாம் ஏன் நடத்த வேண்டும், இந்த ஆர்ப்பாட்டத்துக்கும் நமக்கும் ஏதாவது சம்பந்தம் உண்டான்னு கேட்டா நிச்சயமாக சம்பந்தம் இருக்கு. ஒரு நாட்டில் சட்டம் இயற்றப்பட்ட குடியரசு நாட்டில், நாம் வாழ தகுதியற்ற ஒரு தகுதியுடைய ஒரு நாட்டில் அரசாணை எண், அதாவது 540 அரசாணை எண், அந்த எண் என்பது ஒரு சட்டம். அந்த சட்டத்தின்படி இந்த இடத்தில் நீர்நிலை ஆக்கிரமிப்பு உள்ளது. இந்த நீர்நிலை ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட பகுதி முழுக்க முழுக்க அரசாங்கத்துக்கு சொந்தமான இடம், பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு உள்ள இடம். நீர்நிலைகள் நமக்கு மட்டுமல்ல, நம்மை தாண்டி அடுத்த தலைமுறைக்கும் மனித குலம் மட்டுமில்லாமல் பூச்சி, நாய், நரிகள் உட்பட அனைத்து உயிரினக்கும் நீர்நிலைதான் ஆதாரம். அந்த நீர்நிலைகள் மிகவும் முக்கியம் ஒரு நாட்டில் என்பதால் தான் நாம் தமிழர் கட்சி இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருப்பதை உளவுத்துறை அதிகாரிகள் பதிவு செய்து கொள்ள வேண்டும். இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் ஏதோ ஒரு மூலையில் ஏதோ ஒரு இடத்தில் ஏதோ பொத்தாம் பொதுவாக இந்த எம்பிசி மற்றும் ஓபிசி தொழிற்சாலைகள் ஆக்கிரமிப்பு செய்துள்ளது, இதை நாங்கள் ஆதாரம் இல்லாமல் செய்து கொண்டிருக்கிறோம் என்று நீங்கள் சொல்லாதீர்கள். இந்த எம்பிசி தொழிற்சாலை ஆக்கிரமிப்பு செய்துள்ள இடத்தை என் கையில் உள்ள இந்த படத்தில் பார்க்கலாம். இது நான் போட்ட மேப்பு கிடையாது, நான் போட்ட வரைபடம் கிடையாது. இந்த தொழிற்சாலை கட்டியுள்ளது அரசாங்கத்தால் வெளிப்படுத்தப்பட்டுள்ள தமிழ் நிலம்.com, தமிழ்நாட்டுடைய நீர்நிலை ஆதாரங்கள் உள்ள தமிழ்நாடு வெப்சைட் உள்ள எல்லா இடங்கள். இந்த இடத்துல இந்த தொழிற்சாலை எவ்வளவு ஆக்கிரமிப்பு செய்துள்ளதுன்னு பார்க்கலாம். முழுக்க முழுக்க ஒரு நீர்நிலையை மொத்தமாக மூடி அந்த நீர்நிலை மூலமாக சென்று விட்டு தண்ணீர் விவசாயம் செய்ய முடியாத அளவிற்கு நம்மை போல் நாய் நரி உள்ள அனைத்து உயிரினமும் தண்ணீர் அருந்தாத முடியாத அளவிற்கு இந்த ஆக்கிரமிப்பு செய்துள்ளது. இதனால் ஒரு கிளை பாதிக்கப்பட்டு அந்த கிளை கிட்டத்தட்ட ஒரு 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டருக்கு மேல தண்ணீர் போக முடியாத சூழ்நிலை உள்ளது. சரி, இதை நாம் தமிழர் கட்சி எவ்வளவு அழகா போராடிட்டு இருக்கு. சட்ட போராட்டமா ஏறக்குறைய ஒரு 2 ஆண்டாக போராடிட்டு இருக்கு. இதே ஐயா ஏழுமலை அவர்களின் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டம் நடைபெற்று அந்த தொழிற்சாலையின் சுவர்கள் இடிக்கப்பட்டது. சுவர்கள் இடிக்கப்பட்டுக் கொண்டிருக்கும் போது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து ஒரு அழைப்பு வருது. யாருக்கு? பொதுப்பணித்துறை அதிகாரிகளுக்கு. வந்தவொடனே என்ன தகவல் வருது? நீங்க அகற்றாதீர்கள், அவர்களுக்கு நேரம் கொடுத்துருவாங்கன்றாங்க. நேரம் கொடுத்துட்டு வந்து 2 வருஷம் ஆச்சு.
அந்த அதே இடத்துல தெரிஞ்ச இடத்துல இடிக்கப்பட்ட இடத்துல இவங்க நீதிமன்றத்துல போயிட்டு காட்டுறாங்க. என்ன காட்டுறாங்கன்னாக்கா, ஒரு 3 வீடு குடியிருப்பு பகுதிகள் 3 இடம் இருக்கு. அந்த 3 இடத்தில் தரமட்டமாக்கிட்டாங்க. தரமட்டமாக்கப்பட்ட இடத்தை அதை ஒளிப்படமா போட்டோவா எடுத்து நீதிமன்றத்தை காட்டுறாங்க. இந்த பாருங்க, நாங்க நீதிமன்றத்துல காட்டிட்டோம், இங்க இருந்த நீர்நிலை ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டு விட்டது. எது ஒருத்தன் 30 வருஷமா 20 வருஷமா இந்த தொழிற்சாலை வந்து 10ல இருந்து 7 இருந்து 10 வருஷம் ஆகுது. இந்த தொழிற்சாலை வந்து ஆக்கிரமிப்பு செய்துள்ள இடம் அந்த இடம். ஆனா அந்த தொழிற்சாலைகள் வருவதற்கு முன்னே கிட்டத்தட்ட 30 வருடங்களுக்கு மேல ஒரு வீடு கட்டி ஒருத்தன் வாழ்ந்துட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அந்த காலகட்டத்துல பாவம் வீடு இல்லாதவங்க இடம் இல்லாதவங்க வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதே நம்ம எல்லா செய்தித்தாளையும் பார்ப்போம். கையில காலில் விழுந்து அரசு அதிகாரிகள் எங்க வீட்டை விட்டுங்கன்னா கூட விட மாட்டாங்க, இடிச்சு தள்ளுவாங்க. ஒருத்தர் கும்மிடிப்பூண்டியில சமீப காலத்துல தீக்குளிச்சு இறந்தாரு. இதே நீர்நிலை ஆக்கிரமிப்பு கிடையாது, அது சாதாரண ஒரு அரசோட இடம். அந்த இடத்துல ஒருத்தர் பெட்டிஷன் போட்டாருன்னா அந்த இடத்தை இடிச்சு தீக்குளிச்சு இறக்குறாரு. இருந்தாலும் பரவாயில்ல, அவரை வண்டியில ஆம்புலன்ஸ் ஏற்றி போட்டுட்டு அவங்க பாட்டு வீட்டை இடிச்சு போட்டு தரமட்டம் ஆயிட்டா இதே தாசில்தார் அந்த இடத்த விட்டு வெளியில வராங்க. ஆனா ஒரு வீட்டை இடிக்க முடியுது, தொழிற்சாலையில ஒரு சின்ன ஆக்கிரமிப்பு ஒரு பகுதி, அந்த பகுதி அகற்றினாதான் தண்ணீர் உள்ள போய் வெளியில போகும், நீர்நிலை நீர்ப்பாசனத்துக்கு போகும், விவசாயத்துக்கு பயன்படும்ன்றது எல்லாருக்கும் தெரியும். அந்த தண்ணீர் பிளாக் பண்ணனால ரோட்டு மேல தண்ணி போகுது, சாலை மேல தண்ணி போகுது, சாலைனால மக்கள் பள்ளிக்கூடத்துல போக முடியாத சூழ்நிலை எல்லாமே இருக்காங்க. ஆனா அதை பத்தி கவலை கிடையாது இந்த அரசு அதிகாரிகளுக்கு. சரி, இந்த அரசு அதிகாரிகள் என்னதான் பிரச்சனை? உயர் நீதிமன்ற உத்தரவு இருக்கு, உத்தரவு வந்து அதை நிறைவேற்றணும். இவங்க நிறைவேற்றுறது இவங்க வேலை. இதை அகற்றல என்ன பிரச்சனை அவங்களுக்கு? அங்கதான் வராங்க திமுகவின் அமைப்பு பொறுப்பாளர்கள் அனைவரும் உள்ளுக்குள்ள வராங்க, சட்டமன்ற உறுப்பினர் உட்கொண்டு எல்லாருமே வராங்க. அதுக்குள்ளதான் ஒரு அரசு அதிகாரி உலகத்துறை நோட் பண்ணா நோட் பண்ணீங்க. ஒரு அரசு அதிகாரி என்னிடம் பேசிய ஆடியோ இருக்கு, என்கிட்ட ஒருத்தர் ரெண்டு பேர்ல பல பேர் பேசின ஆடியோ இருக்கு. இதுல திமுக எம்எல்ஏ உடன்பட்டிருக்காரு, அரசு அதிகாரிகள் பெரிய பெரிய ஆட்கள் பணம் வாங்கி கொண்டு இந்த நீர்நிலை அகற்றாமல் இருக்கிறார்கள் என்று இன்னொரு அரசு அதிகாரிகள் சொன்னது இருக்கு. சமீபத்துல ஆர்ப்பாட்டம் போற திட்டமிட்டப்பட்டதுல 5 லட்சம் ரூபாய் 5 லட்சம் ரூபாய் தாசில்தார் பெற்றுக்கொண்டு ஒரு அறுசுவை விருந்தோட முடித்துக் கொண்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் பேப்பர்ல வருது, ஒரு செய்தித்தாள்ல வருது. ஆனா இந்த தாசில்தார் மேல இது வரைக்கும் ஒழுங்கு நடவடிக்கை எதுவும் எடுக்கப்படல.
நீங்க நாளைக்கே இந்த ரோட்ல ஏதாச்சும் ஒரு நீர்நிலை ஆக்கிரமிப்பில் அரசு புறம்போக்கு இருக்குதுன்னு பாருங்க, அந்த இடத்த வந்து இடிச்சிடுவாங்க. இடிச்சுட்டு என்ன பண்ணுவாங்க, திமுக அந்த இடத்துல வந்து வீடு கட்டி பாருங்க. இது நடக்கும். ஆனா ஒரு தொழிற்சாலை ஆக்கிரமிப்பு இருக்குனாக்கா இப்ப நடந்ததும் அதேதான். தொழிற்சாலைக்குள்ள நான் பெட்டிஷன் போடுறேன்னாக்கா தாசில்தார் உள்ள போறாங்க, மதிய உணவை சாப்பிடுறாங்க தொழிற்சாலைக்குள்ள. இப்ப நம்ம வந்து நீர்நிலை ஆக்கிரமிப்பு என் வீடு இருக்குனாக்கா என் வீடை இடிக்க வராங்கன்னா தாசில்தார் என் வீட்டுல வந்து சாப்பிட்டு பேசிட்டு போவாங்களா? கிடையாது. தொழிற்சாலைக்குள்ள போறாங்க, மதிய உணவு வருகிறாங்க, நல்லா இருக்கு சாப்பாடுன்னு சொல்றாங்க, சாப்பிட்டுட்டு வெளியே போயிடுறாங்க. போயிட்டு தனியா உட்கார்ந்துட்டு பேரம் பேசி 5 லட்சமோ 10 லட்சமோ பணத்தை வாங்கிட்டு போயிடுறாங்க. இந்த அரசு அதிகாரிகளை நாம் என்ன செய்யறது? நீதிமன்றம் சமீபத்துல ஒரு கண்டனத்தை தெரிவிச்சது. யாருக்கிட்ட? இந்த அரசு அதிகாரிகளை. என்ன கண்டனம் தெரிவிக்கிறாங்க? இந்த அரசு அதிகாரிகள் ஒரு உறுதிமொழி எடுத்திருக்காங்க. மதுரை கிளை கோர்ட்ல ஒரு நீதிபதி சொல்றாரு, இந்த அரசு அதிகாரிகள் ஒரு உறுதிமொழி எடுத்திருக்காங்க, நீதிமன்ற உத்தரவை நாங்கள் மதிக்க மாட்டோம். இது செய்தித்தாள்லயும் அனைத்து ஊடகத்திலையும் வருது. அப்போ இந்த அரசு அதிகாரிகளை கட்டுப்படுத்த வேண்டிய அதிகாரம் அரசியல்வாதியாக இருக்கக்கூடிய ஐயா திமுக சேர்ந்த ஸ்டாலின் அவர்களிடம், அனைத்து அமைச்சர் எம்எல்ஏ கிட்ட இருக்கு. ஆனா அவங்க தான் இதுக்கு பின்புலமா இருந்து பணத்தை இவங்க 5 லட்சம் வாங்கினா அவங்க எத்தனை லட்சம் வாங்கினான்னு தெரியல, இல்ல கோடியில வாங்குறான்னு தெரியல, வாங்கிட்டு இதை அப்படியே விட்டுட்டு மக்கள் போராட்டமெல்லாம் இருக்கட்டும். கிட்டத்தட்ட 2 வருஷமா போராட்டம் இருக்கோம். தாசில்தார் வட்டாட்சியரோட போராடிட்டோம். வட்டாட்சியர் 15 நாள் டைம் கேட்டாங்க. 6 மாசம் கழிச்சு மறுபடியும் போராட்டம் பண்றோம். திருப்பி ஒரு மாசம் டைம் கேட்கறாங்க. கிட்டத்தட்ட போராட்டம் பண்ணி போராட்டம் பண்ணி கடைசியா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை வந்திருக்கோம். மாவட்ட ஆட்சியரை பார்க்காம இல்லை, இந்த கடந்த ஒரு வாரத்துக்குள்ள 4 வாட்டி மாவட்ட ஆட்சியரை பார்த்தாச்சு. கடந்த 13/9/2024 மாலை 7 மணி வரைக்கும் காத்துட்டு இருந்து மாவட்ட ஆட்சியர் ஊர் பொதுமக்களோட வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுக்குறோம். இந்த மாதிரி தாசில்தாரு இன்னும் நடவடிக்கை எடுக்காம இருக்காங்க, நாங்க இதை கண்டிக்கிறோம், இல்லாட்டி நாங்க அடுத்த கட்டத்துக்கு ஆர்ப்பாட்டத்துக்கு முன்னெடுப்போம்னு சொல்றோம். தாசில்தார் வாங்கி வச்சுட்டு நான் பேசுறேன்னு சொல்றாரு. பேசுறது பேசுறபடியே தான் இருக்கும். இன்னும் அடுத்தது பேப்பர்ல வருது, வட்டாட்சியர் 5 லட்சம் ரூபாய் பணம் வாங்கிட்டாங்க. இதுதான் இந்த ஆர்ப்பாட்டத்துக்கான மூல காரணம். இந்த இடத்துல திரு கும்மிடிப்பூண்டிலிருந்து 60 கிலோமீட்டர் வந்து இங்க ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டிய அவசியம் இதுதான். ஒரு தாசில்தார், ஒரு பிடபிள்யூடி பொதுப்பணித்துறை, இவங்க 2 பேரும் சேர்ந்தாக்கா நடத்திடலாம்.
இதுல இன்னொரு கூத்து என்ன தெரியுங்களா? பிடபிள்யூடி ஒரு ஜேசிபி எடுத்துட்டு வராங்க. எடுத்துட்டு வந்ததுல ஜேசிபி என்ன பண்ணாங்க, உள்ளூர் தொழிற்சாலைக்குள்ள கான்ட்ராக்ட்ல இருக்கக்கூடிய ஒரு ஆளு ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்துட்டு அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஜேசிபியை நாங்க உடைச்சிருவோம், எடுத்துட்டு ஜேசிபி ஓடி போயிடுன்னு டிரைவரை மிரட்டுறா போல. டிரைவர் அந்த இடத்த விட்டு ஓடி போயிடுறா போல, வண்டியை சேர்த்து எடுத்துட்டு. ஆனா அந்த இடத்துல பிடபிள்யூடி அந்த டிரைவரு இவங்க மட்டும் கிடையாது, சுத்தி 30 காவல்துறை இருக்காங்க, சுத்தி 30 காவல்துறை அதிகாரிகள் இருக்காங்க. அவங்க நான் அந்த ஜேசிபி உடச்சிருவேன், கள்ளத்துக்கு அடிச்சு உடச்சிருவேன், அதனால நீ இந்த இடத்த விட்டு வெளியேறுன்னு சொன்னாங்கன்னா வெளியேறிடுறாங்க. காவல்துறையே கிட்டத்தட்ட ஒரு 20 மீட்டர் தள்ளி ரவுண்டு பண்ணி நின்று இருக்காங்க. பிடபிள்யூடி கையெடுத்து கும்பிடுறாரு, இப்படி என்னை விட்டுருங்க, அமைதியா இருங்க, என்ன வேலை பார்க்க விடுங்கன்னு சொல்லிட்டு பொதுப்பணித்துறை. அப்ப இந்த அரசியல்வாதிகளோட அழுத்தம் எந்த அளவுக்கு இருக்குது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் மக்களோடு துணை நின்று மக்களுக்கான அனைத்து நல்லதையும் செய்யும். அடுத்த கட்டம் நம்ம வாழ்வதற்கு மட்டுமில்லை, அடுத்த கட்டம் நம் தலைமுறை வாழ்வதற்கும் சேர்ந்து போராடக்கூடிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. எனவே நாம் உறுதியாக வெல்வோம். மக்களிடத்தில் இந்த ஆர்ப்பாட்டத்தை கொண்டு சென்று இதை வெற்றியடை செய்வோம். வட்டாட்சியர், பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மற்றும் மாவட்ட ஆட்சியர், இவர்களை கட்டுப்படுத்தும் மாவட்ட ஆட்சியர்கள், எனவே இவர்கள் யாரும் இதையும் செவிசாய்க்காமல் இதற்கும் நடவடிக்கை எடுக்காமல் இருந்தார்கள் என்றால் அடுத்ததாக கும்மிடிப்பூண்டி தொகுதியிலோ அல்லது இதே திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலோ உண்ணாவிரத போராட்டம், ஆர்ப்பாட்டம் மற்றும் கண்டெம்ட், நம்ம வழக்கு தொடரதான் போறோம், கண்டெம்ட் போடதான் போறோம், நீதிமன்றத்தை ஏமாற்றியதால கண்டெம்ட் போடதான் போறோம். இருந்தாலும் நம்ம மக்களிடத்தில் இந்த ஆட்சி அதிகாரிகளும் ஆட்சி அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் எப்படி இருக்காங்கன்றதை நம்ம வெளிக்கொண்டு போறதுக்காக இந்த ஆர்ப்பாட்டம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே இருக்கும் என அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். வந்த அனைத்து அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. நாம் தமிழர்.
கன்னட உரை.